Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீலாக் பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். இந்த விநாயகரோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. இதனோடது கொடையும் செட்டாக இருக்குது. இதனோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 50 ருபீஸ் தான். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த கொடையோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தான். விநாயகரே வந்து 3 சைஸஸ் இருக்குது. இது வந்து ஸ்மால் சைஸு. அதுக்கு அடுத்தது வந்து மீடியம் சைஸ் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து 150 ருபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதை விட பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸு. ஸோ 200 ருபீஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1.25 அடி, ஒரு அடி ஹைட்டுக்கு மேலே, ஒரு அடி ஹைட் கிட்ட வரும். ஸோ வந்து 3 சைஸஸ் இருக்குது. 100 rupees, 150 rupees, 200 rupees. 3 சைஸ்லையுமே நம்மளுக்கு வந்து விநாயகர் இருக்குது. அதே மாதிரி விநாயகருக்கு ஏற்ற கொடையும் இருக்குது, மற்ற பொருளும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பூ எல்லாமே இருக்குது. சாமந்தி பூ, அதுக்கப்புறம் வந்து ரோஸு, அதுக்கப்புறம் தாமரைப்பூ. தாமரைப்பூ பார்த்திங்கன்னா ஒரு பூ வந்து 50 ருபீஸ் தான், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி விநாயகருக்கு தேவையான எருக்கம் பூ மாலை. இந்த எருக்கம் பூ மாலை காஸ்ட்டு பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் தான். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இப்போ தான் வந்தது எல்லாமே. அதே மாதிரி அருகம்பில், விநாயகருக்கு தேவையான அருகம்பில்லும் இருக்குது. அருகம்பில் பார்த்திங்கன்னா அப்படியே கட்டுக்கட்டாக இருக்குது. ஒரு கட்டு 5 ருபீஸ் தான். ஸோ இது மாதிரி வந்து கட்டுக்கட்டாகவும் இருக்குது. விநாயகர் கூட இது மாதிரி வந்து கலர் கலராக இருக்குது. இதனோட காஸ்ட் வந்து 50 ருபீஸ் தான். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸு, நிறைய கலர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் பூஜைக்கு தேவையான வெத்தலை பாக்கு, விநாயகருக்கு பிடிச்ச அந்த கலாக்கா, அதுக்கப்புறம் நாவல் பழம், அது எல்லாமே இருக்குது. வெத்தலை பாக்கு எல்லாமே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பழமும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கோம்போ செட் மாதிரி இருக்குது. அந்த செட்டு என்ன ப்ரைஸுன்றதை காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளாம்பழம் இருக்குது, கம்பு இருக்குது. நம்மக்கிட்ட கம்பு வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து கோம்போ செட் மாதிரி ஒரு ஒரு செட் இருக்குது. நமக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸும் ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குது. கோஸு, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் தேங்காய் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. வெங்காயம் பெரிய, அப்புறம் வந்து பூசணிக்காய். பூசணிக்காய் வந்து நம்ம பூஜைக்கு தேவையானது. அதே மாதிரி தேங்காவும் இருக்குது. கார்ன் நல்ல ஃப்ரெஷ் கார்ன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய், அப்புறம் கேரட்டு. கேரட் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கேரட் தான், சின்ன சைஸ் கேரட் தான். ரொம்ப வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து முழுசாகவே வந்திருக்குது, பிரிச்சு இல்லாமல். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா 3 வெரைட்டிஸ் இருக்குது. நீலம், அதுக்கப்புறம் வந்து ஒயிட்டு, இன்னொரு கத்திரிக்காயும் வந்துருக்குது. நம்மக்கிட்ட பர்பிள் கத்திரிக்காய் 3 கத்திரிக்காயும் இருக்குது. அது மாதிரி சொரக்காய், பாவக்காய், மாங்காய், வெள்ளரிக்காய், கேப்சிகம்மு, பச்சை மிளகாய், இஞ்சி, தக்காளி எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வந்திருக்கு. அது இல்லாமல் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வந்து இப்போ தான் வந்திருக்கு.
வாழைமர செட்டு ஜோடி வந்து 50 ரூபா. அதுக்கப்புறம் வந்து நம்ம வாசலில் கட்டுற தோரணமும் வந்திருக்கு. ஒரு தோரணம் 10 ரூபாய். எத்தனை தோரணம் வேணாலும் வாங்கிக்கலாம், இண்டிவிஜுவல் பீஸ் தான். ஸோ தோரணமும் வந்திருக்கு. கரும்பு இதே மாதிரி வந்து நம்மக்கிட்ட ஒரு ஒரு பீஸாக இருக்குது. இந்த மாதிரி கோம்போ செட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. கோம்போ செட் பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் தான். விநாயகர், விநாயகர் கொடை, அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள், மாதுளம்பழம், ஆரஞ்சு, பேரிக்காய், கொய்யாக்காய், வெத்தலை பாக்கு, தோரணம் எல்லாமே செட்டாகவும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 350 ருபீஸு. நம்மளுக்கு அப்படியே பிள்ளையார் செட்டு, ஃபுல் பிள்ளையார் செட்டு. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். Thank you.